பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
அக்கா, பட்டக்கா, நில்லுங்க, இந்தாங்க.
என்ன முத்தழகு? ஓ, தொரடா?
ஆமாங்க்கா, நேத்துக்கு முருங்கைக்கீரை பறிக்க வாங்கிட்டு போனேன்ல, காலையிலே வருவோம்னு பார்த்தேன், வேலையா இருந்ததுல மறந்துட்டேன்.
சரி சரி, இருக்கட்டும். ஆமா, ஊர்லேருந்து உன் தம்பி மருது வந்திருக்கான் போல. காலேஜில் லீவ் விட்டுருக்காங்களா? காலம்புற முருகண்ணன் கடையில் நின்றுட்டு இருந்தான், அப்பதான் பார்த்தேன்.
லீவெல்லாம் இல்லைக்கா, அவனுக்கு இந்த வருஷத்தோட படிப்பு முடிஞ்சு போச்சு, அதான் வந்துட்டான் ஊருக்கு.
ஓ, அப்படியா சங்கதி. உன் தம்பி வந்தது இன்னும் என் மவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இல்லைனா இந்நேரத்துக்கு ரெண்டு பேரும் வெளியே ஊர் சுத்த கிளம்பியிருப்பானுக.
அக்கா, நீங்க வேற, அதெல்லாம் கூட்டாளிக அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அநேகமா இந்நேரம் ரெண்டு பேரும் நம்ம ஊர் கிரவுண்டில் தான் இருப்பாங்க.
அதான் இவனை இன்னும் காணுமா, மதியானம் சாப்பாட்டுக்கு கூட வீட்டுக்கு வரல. சரி முத்தழகு, அடுத்து மருது என்ன பண்ண போறான்? படிப்பை முடிச்சிட்டான், திரும்பவும் வேலைக்கு வெளியூர் போற மாதிரி தானே இருக்கும். நான் கூட என் மவனை முதல்ல வேலைக்கு வெளியூருக்கு அனுப்பி ஆகணும். இல்லைன்னா அவன் சொல்ற பேச்சே கேட்காம இப்படித்தான் தண்டத்துக்குன்னு சுத்திக்கிட்டு கிடப்பான்.
ஏங்கா வெளியூருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? நம்ம ஊர்லயே நம்ம வேலைங்க இருக்கும்போது எதுக்கு வெளியூருக்கு போகணும்? விவசாய தொழிலும் கால்நடை வளர்ப்பும் இருக்கும்போது எதுக்கு அங்கன போகணும்?
அட என்ன முத்தழகு சொல்லுற? இப்படி ஆடு மாடு மேய்க்கவும் காத்து மேட்டுலையும் களத்து மேட்டுலையும் நிக்கிறதுக்கா அவன் வெளியூருக்கு போய் படிச்சான்? எல்லாரும் கிராமத்துல படிச்சுப்புட்டு நகரத்துக்கு போவாங்க. நீ என்னன்னா நகரத்துல படிச்ச புள்ளைய கிராமத்துல போய் வேலை செய்ய சொல்லுற?
அக்கா, நீங்க புரியாம பேசுறீங்க. அச்சச்சோ, மணி ஆகிடுச்சே, கொஞ்சம் இருங்களேன்.
அட என்ன முத்தழகு, குடுகுடுன்னு உள்ள போய் ரேடியோவை கொண்டு வர?
ஆமாங்க்கா, நாங்க செம்மறி ஆடுகளை வளர்க்குறோம்ல.
ஆமா, நல்லா தான் வளர்க்குறீங்க. இப்ப அதுக்கு என்ன?
நல்லா வளர்த்தா மட்டும் பத்தாதுல்ல, அதை நல்லபடியாகவும் விற்பனை பண்ணணும்ல. அதுக்கான உத்திகளை நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதைத்தான் இப்ப ரேடியோவில் சொல்ல போறாங்க. இத மருது தான் என்கிட்ட சொன்னாங்கா, விவரத்தை கேட்டு வைக்க சொன்னான்.
அப்படியா? யாரு என்ன விவரம் சொல்ல போறாக?
செம்மறி ஆடுகளை சந்தைப்படுத்துதல் மற்றும் தொழில் முனைவு வாய்ப்புகள் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை உதவி பேராசிரியர் Dr.P. Adhilakshmi அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க.
சிறு விவசாயிகள் மற்றும் நிலமற்ற தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குவதால தான் செம்மறி ஆடுகள் பெரும்பாலும் ஏழைகளின் நடமாடும் வங்கி என்று அழைக்கப்படுகின்றன. விவசாய அன்பர்களின் அவசர பணத்தேவைக்கு கை கொடுக்கும் தோழனாகவும் செம்மறி ஆடுகள் பயன் தருகின்றன. இந்தியாவில் 46 செம்மறியாட்டு இனங்கள் உள்ளன. குறிப்பா தமிழ்நாட்டில் 10 செம்மறியாட்டு இனங்கள் உள்ளன. செம்மறியாடுகள் இறைச்சிக்காகவும் கம்பளிக்காகவும் வளர்க்கப்படுகின்றன. மேச்சேரி, ராமநாதபுரம் வெள்ளை, சென்னை சிகப்பு, வேம்பூர், கீழக்கரைசல் போன்ற செம்மறியாட்டு இனங்கள் இறைச்சிக்காக வளர்க்கப்படுகின்றன. நீலகிரி, திருச்சி கருப்பு, கோயம்புத்தூர் போன்ற செம்மறியாட்டு இனங்கள் இறைச்சிக்காக மட்டுமன்றி கம்பளிக்காகவும் வளர்க்கப்படுகின்றன. பெரும்பான்மையான விவசாய நண்பர்கள் இடைத்தரகர்கள் மூலம் இறைச்சிக்காக செம்மறியாடுகளை உயிருடன் விற்பனை செய்கின்றனர். விவசாயிகளின் அவசர பண தேவையின் காரணமாகவோ இல்லைனா போக்குவரத்து செலவுக்கு பயந்தோ இடைத்தரகர்கள் மூலம் உயிருடன் வெள்ளாடுகளை விற்பனை செய்யும் வழியையே பண்ணையாளர்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். இந்த இடைத்தரகர்கள் செம்மறியாடுகளுக்கு உயிர் எடையின் அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்யாமல் உருப்படிக்கு ஏற்ப குறைந்த விலையை இடைத்தரகர்கள் கொடுக்கறாங்க. பண்ணையாளர்கள் இடைத்தரகர்களின் தலையீட்டை தவிர்த்து செம்மறியாடுகளை நேரடியா கறிக்கடைகளுக்கு அல்லது நுகர்வோர்களுக்கு விற்பனை செய்தாலே போதுங்க. இன்றைய சூழல்ல செம்மறியாடு விற்பனையில பெருமளவு லாபம் இடைத்தரகர்களுக்கு தான் செல்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் விவசாய அன்பர்கள் செம்மறியாடு விற்பனைக்கு முக்கியத்துவம் தராங்களே தவிர சந்தைப்படுத்துதலுக்கு முக்கியம் தருவது இல்லை. அதாவது விற்பனை மற்றும் சந்தைப்படுத்துதல் என்ற ரெண்டும் ஒன்று அல்ல. ஆங்கிலத்தில் விற்பனை என்பது சேல்ஸ் என்றும் சந்தைப்படுத்துதலை மார்க்கெட்டிங் என்றும் கூறுவார்கள். நுகர்வோரின் தேவையை புரிந்து கொண்டு நான் நல்ல தரமான பொருளை வச்சிருக்கேன், இந்த விலைக்கு விற்கிறேன், உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் என்று மக்களிடம் தெரியப்படுத்துவதுதான் மார்க்கெட்டிங் அல்லது சந்தைப்படுத்துதல் என்று கூறலாம்.
மக்களிடம் உங்க பொருளை விற்று காசு வாங்குவது விற்பனை என்று கூறலாம். ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கங்கள் போன்றதுதான் விற்பனையும் சந்தைப்படுத்துதலும். ஆனா செம்மறியாடு வளர்க்கும் விவசாய அன்பர்கள் செம்மறியாடுகளை விற்பனை செய்யறாங்களே தவிர சந்தைப்படுத்துதலுக்கு கவனம் செலுத்துவது இல்லைங்க. செம்மறி ஆடுகளை லாபகரமா சந்தைப்படுத்த நாம சில கேள்விகளை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேணுங்க. சந்தை நிலவரம் என்ன, அதன் தேவை என்ன, எந்த விதமான செம்மறி ஆடுகளை விற்க போறோம், யாருக்கு விற்பனை செய்ய போறோம், எந்த பருவத்துல என்ன விலைக்கு யார் மூலமா விற்பனை செய்ய போறோம், லாபம் ஈட்ட என்ன வழிமுறைகள், எந்தெந்த வகையா விளம்பரம் செய்ய போறோம், எந்த வயது செம்மறி ஆடுகளை விற்பனை செய்ய போறோம், என்ன காரணத்துக்காக விற்பனை செய்ய போறோம் என பல கேள்விகளை நமக்கு நாமே கேட்டு அதற்கு பதில் கண்டறிய வேணுங்க. இவற்றுக்கு ஏற்பதான் நாம விற்பனை உத்திகளை மேற்கொள்ள வேணும். செம்மறி ஆடு வளர்க்கும் அல்லது வளர்க்க நினைக்கும் நண்பர்கள் சந்தை நிலவரம் மற்றும் நுகர்வோரின் தேவையை புரிந்து கொண்டு ஆடுகள் வளர்த்து விற்பனை செய்தால் இடைத்தரகர்களின் தலையீட்டை குறைத்து லாபம் பெறலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிற ஊர் பக்கம் நிறைய திருவிழா, பண்டிகை, சந்தைகள் நடக்கும்னா கண்டிப்பா கெடா செம்மறி ஆடுகளுக்கு, குறிப்பா காயடிக்காத கெடா செம்மறி ஆடுகளுக்கு அதிகமான தேவை இருக்கும். அதனை கணக்கிட்டு விவசாயிகள் இல்லனா பண்ணையாளர்கள் பால் மறந்த கிடா குட்டிகளை வாங்கி 6 மாதங்கள் கால்நடை மருத்துவரின் ஆலோசனையின் கீழ் ஆடுகளுக்கு பசுந்தீவனமும் அடர்த்தீவனமும் கொடுத்து ஒரு ஆண்டிற்குள் ஆடுகள் 30 கிலோ எடை வருமாறு வளர்த்து நீங்களே நேரடியா சந்தைகள்ல விற்பனை செய்யலாங்க. அதே சமயம் பண்டிகை கால வியாபாரத்தை மட்டும் நம்பி இல்லாம நேரடியா இறைச்சி கடைகளுக்கு விற்பனை செய்யும் உத்தியும் தேவைங்க. ஏன்னா இப்ப நீங்க உங்க பண்ணைக்கு கெடா குட்டிகளை மட்டும் வாங்க முடியாது. சில நேரங்கள்ல கிடா குட்டியோட பெட்டை குட்டிகளையும் இறைச்சிக்காக வளர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாம பண்டிகை கால விற்பனைக்காக வளர்க்கப்படும் கிடாக்கள் கூட சில நேரங்கள்ல தேக்கமடைய வாய்ப்பு இருக்கு. அதனால செம்மறி ஆடுகள் வளர்ப்போர் பல்வேறு சந்தை வாய்ப்புகளை அறிந்து வைத்திருப்பது நல்லதுங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு எப்பப்ப எங்கெங்க சந்தை நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்கணுங்க. திருச்சி சனிக்கிழமை சமயபுரம் ஆட்டுச்சந்தை ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. சேலம் அருகில புதன்கிழமை நடக்கிற மேச்சேரி சந்தை, வெள்ளிக்கிழமை கள்ளக்குறிச்சி சந்தை, புதன்கிழமை உளுந்தூர்பேட்டை சந்தை, வியாழக்கிழமை பரமக்குடி, செவ்வாய்க்கிழமை திருபுவனம், வெள்ளிக்கிழமை வேப்பூர் சந்தை என சொல்லிக்கொண்டே போலாங்க. இது மாதிரி உங்க ஊரு பக்கத்துல இருக்கிற சந்தைகள் பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. சந்தைகளுக்கு ஏற்ப நீங்க நேரடியா உங்களுடைய கெடாக்களை விற்பனை செஞ்சீங்கன்னா நிறைய லாபம் ஈட்ட முடியும். எங்கெங்க சந்தை நடக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ ஆடு வளர்ப்பவர்கள் ஒன்றா சேர்ந்து ஆடு வளர்ப்பு குறித்த தகவல்களை பரிமாற வாட்ஸ்அப் குழு உருவாக்கி அவர்களுக்கு தெரிஞ்ச குறிப்புகள் மற்றும் சந்தை வாய்ப்புகளை ஷேர் பண்ணுவாங்க. இது போன்ற ஆடு வளர்ப்பவர்கள் குழுல சேர்ந்து நீங்களும் சந்தை பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய சூழ்நிலையில செம்மறி ஆடுகளை சந்தைப்படுத்துவதில் சமூக ஊடகங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. சமூக ஊடகங்களை பயன்படுத்தி உங்கள் செம்மறி ஆட்டு பண்ணைய விளம்பரம் செய்யலாங்க. உங்க பண்ணையில வளர்க்கப்படும் செம்மறி ஆட்டு இனங்கள் மற்றும் உங்கள் பண்ணையில் மேற்கொள்ளப்படும் சுத்தமான மற்றும் சுகாதாரமான கால்நடை மேலாண்மை குறித்தும் விளம்பரம் செய்யலாங்க. இதனால உங்க பண்ணைய குறித்த விளம்பரம் தமிழ்நாடு முழுவதும் பரவ வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இறைச்சிக்காக மட்டுமின்றி இனப்பெருக்கத்துக்காகவும் கம்பளி உற்பத்திக்காகவும் ஆடுகளை வளர்க்கலாம். இனப்பெருக்கத்துக்காக ஆடுகளை வளர்க்க கூடுதல் கவனம் தேவையாகுங்க. இறைச்சிக்காக வளர்த்தாலும் இனப்பெருக்கத்துக்காக வளர்த்தாலும் கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி செம்மறி ஆடுகளுக்கு சரியான நேரத்தில் தடுப்பூசி செலுத்தி சமச்சீர் தீவனம் அளித்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வளர்த்தாதான் செம்மறி ஆட்டு வளர்ப்பில் லாபம் ஈட்ட முடியுங்க. புதிதாக ஆடு வளர்க்க விரும்பும் நபர்கள் முதல்ல 5 ஆடுகளை வாங்கி வளர்த்து விற்பனை செஞ்சு பார்க்க வேணுங்க. ஏன்னா செம்மறி ஆடு வளர்ப்பில் உள்ள சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் குறித்து நன்றாக அனுபவம் பெற்ற பின்தாங்க பெரும் முதலீட்டில் செம்மறி ஆடுகளை வாங்கி வளர்க்க வேண்டுங்க. அதே மாதிரி உங்க ஊர்ல நிறைய பேரு செம்மறி ஆடு வளர்த்துட்டு இருந்தா நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு உழவர் உற்பத்தியாளர் அமைப்பை உருவாக்கலாங்க. இந்த குழு மூலமா நீங்க செம்மறி ஆடுகளை சந்தைப்படுத்துதல் மற்றும் விற்பனையை லாபகரமா செய்ய முடியுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இறைச்சிக்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் உயிருடன் செம்மறி ஆடுகளை விற்பது ஒரு வகையான விற்பனை உத்தினா, மற்றொரு வகை நேரடியாகவே பண்ணையாளர்களே செம்மறி ஆட்டு இறைச்சியினை விற்பனை செய்வதாகுங்க. ஆனா இப்படி செய்வதற்கு முன்னாடி எந்த இடத்துல அங்குள்ள நுகர்வோரின் தேவை என்ன, சந்தை வாய்ப்புகள் என்ன, என்ன விலை கிடைக்கும் என்பதை முழுவதுமா ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம்தான் இறைச்சி கடை ஆரம்பிக்கணுங்க. செம்மறி ஆடு வளர்ப்பவர்கள் ஒன்று சேர்ந்து உழவர் உற்பத்தியாளர் அமைப்பு உருவாக்கி அதன் மூலமா நீங்கள் சென்னை போன்ற பெருநகரங்கள்ல சங்கிலி தொடர் இறைச்சி கடைகள், சூப்பு கடைகள், கோலா உருண்டை கடைகள், அது இல்லாம உப்பு கண்டம் போன்றவற்றை விற்பனை செய்யலாங்க. மறுபடியும் சொல்றேங்க, சந்தையை ஆராய்ந்து நுகர்வோரின் தேவையை அறிந்து முறையான பயிற்சி பெற்று அதுக்கப்புறம்தான் நீங்க இந்த மாதிரியான இறைச்சி கடைகளை அல்லது சங்கிலி தொடர் கடைகளை அல்லது மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிப்பு போன்றவற்றில் இறங்க வேணுங்க. எதுவுமே தெரியாம பயிற்சியே பெற்றுக்கொள்ளாம நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நஷ்டம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையங்கள்ல முறையான பயிற்சி பெற்று செம்மறியாடு வளர்ப்பில் வெற்றி பெறுங்க. இளம் தொழில் முனைவோர்கள் இதனை புரிஞ்சுக்கொண்டு செம்மறி ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டால் வெற்றி பெற முடியுங்க.
என்ன பட்டக்கா, செம்மறி ஆடுகளை சந்தைப்படுத்துதல் மற்றும் தொழில் முனைவு வாய்ப்புகள் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை உதவி பேராசிரியர் Dr.P. Adhilakshmi அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா? இளம் தொழில் முனைவோர், அதாவது மருது மாதிரி புதுசா இந்த தொழிலுக்கு வரவங்க முறையா பயிற்சி எடுத்துக்கிட்டு தொழிலில் இறங்குனாங்கன்னா நிச்சயம் அவங்களால ஜெயிக்க முடியும்க்கா.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
அது சரி, நான் என்னமோ கேட்டேன், நீ என்னமோ சொல்ற. நீ உங்க தொழில்ல கண்ணும் கருத்துமா தானே இருப்ப. சரி, நான் புறப்படட்டுமா?
அக்கா, எங்க போறீங்க? கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்டதுக்கான பதிலும் இருக்கு, இத கேளுங்க.
என்ன?
நிலையான வளர்ச்சிக்கு இளைஞர் திறன் மேம்பாடு குறித்து ம.சா. சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி Dr. N. Parasuraman அவங்க நம்மளோட தகவல்களை பகிர்ந்துக்க போறாங்க.
இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கான உலகளாவிய கருத்தரங்கங்கள்லாம் நிறைய நீங்கள் பங்கேற்று அதில் உங்களுடைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில் உலக அளவில் இளைஞர்களுடைய நிலை எப்படி இருக்குது, நம்ம நாட்டில் அவர்களுடைய நிலை எப்படி இருக்குது, அவர்கள் முன்னேறுவதற்கு அடுத்து ஒரு நிலையான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது தான் உலக அளவில் சொல்கிறாங்க. அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிக்கோள்களை அடைவதற்கு இளைஞர்கள் தங்களை எப்படி அந்த திறன்களை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
இந்த ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி இன்டர்நேஷ்னல் யூத் டே, உலக இளைஞர்கள் தினம் உலகம் ஃபுல்லாக கொண்டாடுவாங்க. முக்கியமாக ஐநா சபையின் ஒரு தீர்மானம் இது நிறைவேற்றப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் இது நடைபெறுகிறது. நான் பல நாடுகளுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 30 நாடுகளுக்கு போயிருக்கேன். முக்கியமாக ஐநா சபையினுடைய இளைஞர் முன்னேற்றத்திற்கான நிறுவனம் வந்து இருக்குது. இப்போ ILOன்னு சொல்லுவோம், இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன். அதுலேயே யூஎன்னுடைய யூத் ஆர்கனைசேஷன் இருக்குது. அவங்க வந்து 2002லேருந்து இந்த யூத்துக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. நான் யூத் டெவலப் இளைஞர் முன்னேற்றத்துக்காக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஜெனீவாவில் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 165 நாடுகள் பிரதிநிதிகள்லாம் கலந்துட்டாங்க. எல்லாமே இப்போ இளைஞர்கள். அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாடுகளை சேர்ந்த இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுடைய முன்னேற்றம், அந்தந்த நாட்டுகளுடைய இளைஞர் முன்னேற்றத்துக்காக தூதுவர்களை அமைச்சாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நூற்றாண்டில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லணும்னா இளைஞர்கள் நிறைந்த நாடு இந்தியா. 146 கோடி மக்களில் 74% பீப்புள் இளைஞர்கள் 35 வயசுக்குள்ளே இருக்கிறோம். இப்போது உலக நாடுகளில் எல்லா நாட்டிலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தொழில்நுட்பத்தில் நாடுகள் முன்னேறி வருது. அதில் முக்கியமான பங்கு இளைஞர்களுடைய பங்கு. ஐசிடின்னு அக்ரிகல்ச்சர்னு சொல்கிறோம், ஏஐ இப்போ நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதில் செயற்கை நுண்ணறிவு, இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா இளைஞர்களுடைய முக்கியமான பங்கு அதிகமாக இருக்குது.
செயற்கை நுண்ணறிவு அப்படி.
அதெல்லாம் எப்படி எனக்கு வந்து விவசாயத்தில் கொண்டு வரணும், அதுதான் யூத் அண்ட் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுன்னு ஐநா சபையிலே சொல்லி நிறைய ஒவ்வொரு துறையிலையும், முக்கியமாக ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் ரோமில் இருக்குது யூஎனோடது. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களை வச்சு எப்படி விவசாயத்தில் முன்னேற்றுறது, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்ன்றது ஏதோ ஒரு தீமுக்காக கொடுத்தது மட்டும் கிடையாது. ஒரு நாட்டினுடைய மொத்த இளைஞர்களும் பங்கு பெற்றாங்கன்னா இந்த முன்னேற்றத்தை நல்லா அடைய முடியும். முக்கியமாக இன்றைய இளைஞர்கள் ஒவ்வொரு தொழில்நுட்ப ரீதியாக நம்மளுடைய நாட்டில் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஐஐடி போன்ற நிறுவனங்களில் நிறைய தொழில்நுட்பம் இருக்குது. இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்க தான் பண்ணணும் விவசாயன்றது கிடையாது. இப்போ ஐசிடி படித்தவங்க கூட, ஐடி படித்தவங்க கூட விவசாயம் பண்ணுறதுக்கு வராங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் நம்ம நாட்டின் மேலே இருக்கிறதுனால தான். அதனால் நாம் பார்த்த நாடுகளில் பார்த்திங்கன்னா வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும், வளர்கின்ற நாடாக இருக்கட்டும், ஆப்ரிக்கன் ரீஜனாக இருக்கட்டும், லட்டின் அமெரிக்கா ரீஜனாக இருக்கட்டும், எல்லா நாட்டிலையும் இளைஞர்கள் விவசாயத்துக்கு வந்தால் மட்டும்தான் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் 17 கோல் சொல்லியிருக்காங்க ஐநா சபையில். அந்த 17 கோலை நம்ம பூர்த்தி அடையணும்னா இளைஞருடைய பங்கு தவிர்க்க முடியாதது ஒன்று. அதனால் நாங்கள் அட்டன் பண்ண கான்ஃபரன்ஸாக இருக்கட்டும், அது ஐநா சபையுடைய கான்ஃபரன்ஸாக இருக்கட்டும், இல்லை அதோடைய பொதுக்குழு மீட்டிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் சொல்லுதுன்னா what can do for next generation, அவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறோம், என்னது அவங்கக்கிட்டேருந்து எடுத்துக்க போகிறோம். அதனால் எங்கள் நிறுவன தலைவர் பேராசிரியர் MS Swaminathan save farmer save farming அப்படின்னா அது யாரால் முடியும்னா இளைஞர்களால் அது மட்டும்தான் முடியும். இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அந்த 17 கோலில் கோல் நம்பர் 2 அதில் சொல்கிறதே பார்த்திங்கன்னா ஃபுட் செக்யூரிட்டி, உணவு பாதுகாப்பு, சத்துள்ள உணவு பாதுகாப்பு, நியூட்ரிஷன் செக்யூரிட்டி, அங்கர் ஃப்ரீ, பசி இல்லாத உலகத்தையும் நிரந்தரமான உணவு உற்பத்தியும், அது சத்தான உணவு உற்பத்தியும் வேணும்னு தான் அந்த கோல் நம்பர் 2. இது யாரால் முடியும்? யார் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறா இவ்வளோ 146 கோடி மக்களுக்கு? இது வந்து இளைஞர்கள் வந்து விவசாயத்துக்கு வந்தால் மட்டும்தான் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலை நிவர்த்தி பண்ண முடியும்.
இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சி, அதே போல் தகவல் தொடர்பு வசதி, இதெல்லாம் வந்து நிறையா வந்துருச்சுங்களே. தொழில்நுட்பம்னா இப்போது ட்ரோன் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு, செயற்கை நுண்ணறிவு, இது எல்லாத்துலேயுமே விவசாயத்துலேயும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் படித்தவர்கள், உயர் படிப்பு படித்த இளைஞர்களும் இதுக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குங்களா எப்படிங்க?
கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த கொரோனா பீரியடில் இந்த 2 ஆண்டுகளில் எல்லாம் சட் டவுன் பண்ணோம். ஆனால் விவசாயத்தை யாராலையும் சட் டவுன் பண்ண முடியல. எல்லாருக்கும் உணவு கிடைச்சிது. எல்லா பெரிய பெரிய கம்பெனி முதலாளிகள், IT company எல்லாமே முன்னாங்க. ஆனால் விவசாயின்ற ஒரு மட்டும் மூடலை. எல்லாருக்கும் உணவு, யாருக்கும் தடையில்லாமல் கிடைத்தது எந்த தொழில்னா உணவு தொழில் தான், உழவர் தான். அதனால் அப்போ பார்த்திங்கன்னா நகரத்தில் இருந்தவங்கெல்லாம், சிட்டியில் இருந்தவங்கெல்லாம் எல்லாரும் கிராமத்தை தேடி போயிட்டாங்க. அங்கே போய் என்ன சும்மா உட்காந்துல, எல்லாம் விவசாயம் செஞ்சு தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் விவசாயம் இனிமேல் அழியாத ஒரு மிகப்பெரிய சொத்து. கண்டிப்பாக அதில் ஒரே ஒரு நான் எல்லாருக்கும் சொல்லுதுன்னா, இந்த சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் வெறும் ஃபுட் ப்ரொடக்ஷன் மட்டும் கிடையாது. அது வந்து ஒரு பெரிய business, starting soil to harvest வரைக்கும். அது எப்படி நம்ம ஒரு குழந்தை பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரைக்கும் உணவு தேவை, அதுக்கான முக்கிய மூல காரணமே விவசாயம்தான். அதனால் இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாயத்தை விட்டு அவங்களா போனால் கூட அது விடாது. ஏன்னா பிஸ்னஸ்க்காக திரும்பி பார்க்க ஒன்று ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசாதம் பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ். அதனால விவசாயம் ஐசிடி அக்ரி டெக்னாலஜி படித்தவங்களாக இருக்கட்டும், ட்ரோன் விடுறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாயம் தான் மூலாதானமாக இருக்குது. அதனால் this today transforming இன் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவோம். தொழில்நுட்பத்துக்காக மாறி வரக்கூடிய ஒரு தொழில் விவசாயம். அது சொட்டு நீர் பாசனம் ஃபார்மலாக எல்லாருமே nutrition based farming system for nutrition FSN சொல்லுவாங்க. அது சத்தான உணவு கொடுக்கணுன்னா அந்த ஆரம்ப காலத்துலேருந்தே கொடுக்கறதுக்கான உற்பத்தி பண்ண இது எல்லாமே பார்த்திங்கன்னா இளைஞர்களால் கண்டிப்பாக முடியும். அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக உற்பத்தியும் நம்மளுக்கு அதிகமாக வேணும். ஏன்னா பாப்புலேஷன் வேலை, அதனால் தொழில்நுட்பமும் வேணும், இளைஞர்களும் பங்கு பெறணும், அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்திலையும் முன்னேறணும். அதனால் இது ரொம்ப கண்டிப்பாக இளைஞர்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
கிராமப்புற இளைஞர்கள் அந்தந்த கிராமங்களில் ஒரு முழுமையான தன்னிறைவு கிராமமாக மாறக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு, அதற்கு இளைஞர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு அதில் தேவைப்படும்? இப்போ இருக்கிற இளைஞர்கள் எந்த மாதிரி சிந்திக்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் ஸ்மார்ட் சிட்டி அந்த மாதிரிலாம் ப்ரோக்ராம் நிறைய அனௌன்ஸ் பண்ணுறாங்க அரசாங்கத்துக்கு மூலயமா. இப்போது பார்த்தீங்கன்னா Cambridge University people came, smart village, global village எப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம கிராமத்தில் தான் நாங்கள் ப்ரொஃபஸர் எம்.எஸ். சுவாமிநாதன் 1989லேயே பயோ வில்லேஜ், சீட் வில்லேஜ், அதாவது உயிரியல் கிராமம், விதை கிராமம், நீம் கிராமம் அப்படின்லாம் சொல்லி ஆரம்பித்தார். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளாதாரத்தில் முன்னேற்றத்திற்காக நம்ம ஃபார்மர்ஸ்க்காக ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கி இளைஞர்கள் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா விவசாயத்தை குடும்பத்தை சார்ந்தவங்க. முன்னாடிலாம் செல்ஃப் ஹெல்ப் குரூப், சுய உதவி குழுக்கள்னு ஆரம்பித்தாங்க. அது பெண்கள் மட்டும் ஒரு காலத்தில், ஆண்களும் ஆரம்பித்தாங்க. இப்போ FEOs, farmer producer organisation, இதில் அதிகமாக இருக்கிறது வந்து இளைஞர்கள் தான். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்னாலஜி ட்ரெண்ட் வரும். இப்போ கம்ப்யூட்டர்லேயே சாஃப்ட்வேர்லாம் வந்துருச்சு. முன்னாடிலாம் எல்லாம் கையில் எழுதிட்டு இருந்தாங்க. இப்போ த்ரூ மொபைல் ஃபோன்லேயே taking everything, person work பண்ணுறாரா இல்லையான்ட்டு லைவாக பார்க்குற டெக்னாலஜிலாம் வந்தாச்சு. அந்த மாதிரி அரசாங்கமும் பண்ணுறாங்க, தன்னார்வ தொண்டு நிறுவனம் பண்ணுறாங்க, பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன், ஐஐடி மாதிரி இன்ஸ்டியூஷன்லாம் பண்ணுறாங்க, like IT companies come forward. இவங்கெல்லாம் வரும்போது அக்ரிகல்ச்சரில் தொழில்நுட்பம் தவிர்க்க முடியாத ஒரு பங்கு வகிக்குது. அதனால் அது கிராமத்தில் இளைஞர்கள், that's call technological empowerment for rural women. கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு தொழில்நுட்பத்தை மூலமா எப்படி சொல்கிறோம், நம்மளோடைய அவங்க வெரி நாலேஜபிள். இப்போ அந்த கையில் இருக்க கைபேசி இருக்குது, தொலைபேசி, அதன் மூலயமா எது ஒன்றாலும் பண்ணிக்கிறாங்க. இந்த ஃபார்ம் பிளான்ட் டாக்டர்னு சொல்கிறாங்க. ஒரு பிளான்ட்டை ஃபோட்டோ எடுத்தால் அதோட என்ன டிசீஸ் இருக்குன்றதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால் கிராமத்தில் இருக்கிறவங்க தான் மிக சிறந்த விஞ்ஞானிகள். அவங்க இதுதான் ஃபார்மர்ஸ் தான் ரியல் விஞ்ஞானிகள். நம்மெல்லாம் தான் அடுத்தது படித்தவங்கெல்லாம். அவங்களுக்கு தான் ரியாலிட்டி தெரியும். இந்த கிளைமேட் ரிஸ்க் மேனேஜர்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரோக்ராம், இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறோம், கிளைமேட் அடாப்டேஷன் சொல்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக உருவாக்கக்கூடாது. ஆனால் அந்த ரியல் சயின்டிஸ்ட் கிராமத்தில் இருக்கிற பெரியவர்கள் தான். அவங்களுக்கு தான் தெரியும் இந்த மந்தில் என்ன போடலாம், இந்த மந்தில் மழை வரும், அந்த பர்டிகுலர் this month ஆடி மாதத்தில் என்ன விதை விதைச்சா நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து traditional knowledge, traditional wisdom. The farmers, the young people, particular the youth ready to come forward. அவங்க ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த தொழில்நுட்ப ரீதியாக வந்தால் இன்னும் நிறைய பேர் வருவாங்க. கண்டிப்பாக விவசாயத்தை ஒன்றும் பண்ண முடியாது.
இதுபோல் இப்போ இளைஞர்களுக்கு இந்த வசதி வாய்ப்புகள்லாம் இப்போது நிறைய கொட்டி கிடக்குது அப்படின்னு தான் சொல்லலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். இன்றைக்கு இளைஞர்கள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த தொழில்நுட்பம் மொபைல் ஃபோன்லேயே எல்லாமே கிடைக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்தி இப்போ ஒரு கிராமத்தில் இருக்கிற நாமக்கல், ஈரோடில் இருக்கிற, சேலமில் இருக்கிற பெண்கள், தாய்மார்கள், படிக்காதவங்க எப்படி மொபைல் ஃபோனில் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்றத ஒரு மாடலாக எடுத்து நம்ம இளைஞர்கள் ஏன் பண்ணக்கூடாது? நகரத்துலேயோ சரி, அது இளைஞர் எல்லாருக்கிட்டேயும் ஃபோன் இருக்குது. ஃபோன் இல்லாதவங்கக்கிட்ட யாருக்கிட்டையும் கிடையாது. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் வர்றதுக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லலாம்.
இந்த சர்வதேச இளைஞர் தினத்தில் இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை, அறிவுரைகள் என்னங்க?
கண்டிப்பாக இன்றைய இந்த 2025ஆம் ஆண்டு நம்ம வந்து கண்டிப்பாக இளைஞர்கள் வந்து ஒரு முக்கியமான குறிக்கோள் கொடுத்துருக்காங்க, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இதில். அதுவும் முக்கியமாக நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம பாரம்பரியத்தையும் அனைவருக்கும் உணவும் எல்லாம் கிடைக்கணும்னா இளைஞர்கள் பங்கு இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேணும். அவங்க வந்து ஒரு நிரந்தர முன்னேற்றம் அடையணும்னா agriculture without food we cannot do anything. அனைவருக்கும் உணவு கிடைக்கணும். உலக நாடுகளில் இருக்கிற எல்லாருக்கும் 846 கோடி உலக நாடுகளில் இருக்காங்க. அதில் இந்தியாவோட இது மட்டும் பார்த்திங்கன்னா 146 கோடி மக்கள் இருக்கும். அதனால் நம்ம சொல்கிறது வந்து இளைஞர்கள் எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் ஒரு தன்னார்வாக இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் நிரந்தர முன்னேற்றத்திற்கு இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடு முன்னேற்றத்துக்கு அனைத்து இளைஞர்களும் ஒருங்கிணைந்து பாடுபட்டால் இதனை சாதிக்க முடியும்.
நிலையான வளர்ச்சிக்கு இளைஞர் திறன் மேம்பாடு குறித்து ம.சா. சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி Dr. N. Parasuraman அவங்க தகவல்களை எம்புட்டு அருமையா நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்கல்ல. இந்த காலத்துல விவசாயத்துல இளைஞர்களோட பங்கு எம்புட்டு முக்கியமானதுன்னு கேட்டீங்களா?
கேட்ட முத்தழகு, எல்லாருக்கும் உணவு கிடைக்கணும்னா இளைஞர்கள் விவசாயத்துக்கு வந்தே ஆகணும்.
கால சூழ்நிலைக்கு ஏற்ப நிறைய தொழில்நுட்பங்கள் புதுசு புதுசா இப்ப வந்துருச்சு. அதை இந்த இளைஞர்கள் முறையா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தரும்.
நானும் இப்பதானே விவரங்களை முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அக்கா, மருதுவும் ராமுவும் இத பத்தி ஏற்கனவே முடிவெடுத்து வச்சுக்கிட்டு தான் விவசாயத்துல முழு மூச்சா இறங்க போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க எங்க திட்ட போறீங்களோன்னு ராமு இத உங்ககிட்ட சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டே இருந்தாப்ல.
இதுக்கு ஏன் தயங்கணும்? நல்ல விஷயம் தானே. நாட்டோட எதிர்காலமே இளைஞர்கள் கையில தானே இருக்கு. அவங்க முழு மூச்சா விவசாயத்துல இறங்கட்டும், இறங்கி ஜெயிச்சு காட்டட்டும்.
அக்கா, நீங்க இப்ப சொன்னதை மட்டும் அவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி we. Shanmugapriya.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.